எப்போ கொழுக்கட்டை பண்ணாலும் ஹார்டாக வழுக்கு வழுக்குன்னு களி மாதிரி வந்துச்சுன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். பர்ஃபெக்டாக நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டாக வரும். அதுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு இட்லி அரிசி தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 1 ஹவர் பக்கம் ஊற வச்சு எடுத்துக்கணும். ஊற வச்சு அந்த அரிசியை தண்ணியை ஈர்த்துட்டு மிக்சி ஜாரை சேர்த்துட்டு வாசனைக்கு 4 ஏலக்காய், அதே கிளாஸில் 3/4 பங்கு அளவுக்கு வெல்லம் சேர்த்து நைஸாக அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அடி கனமான ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக நெய் விட்டு 1 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா வறுத்துட்டு அந்த கிளாஸ்லேயே 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கொதி வரும்போது நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதை கொட்டி மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா கை எடுக்காமல் கிண்டி கொடுத்துட்டே இருங்க. இந்த அளவுக்கு கெட்டியானதும் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிருங்க. 10 நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு ஆறுனதுக்கப்புறமா கையில் மாவு ஒட்டாத அளவுக்கு நெய் சேர்த்து மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு பிடிச்சி நம்ம இட்லி பானில் வச்சு 10 நிமிஷம் கிட்ட வேக வச்சு எடுத்தா semma softana மெத்து மெத்துன்னு pulungal arisi kolukattai டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும்.